இந்த இருக்கிற கேரளாக்குள்ள ரூபா கொடுத்தா ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்க மாட்டான். சாதாரண கூலி தொழிலாளியா இருப்பான். வெறும் 200 ரூபாய்க்கு பாடுபடுவான். அந்த 200 ரூபாய்க்கு பாடுபடுறவங்க கூட ஒரு 200 ரூபாய் சும்மா கொடுத்தா நீ எந்தாடா எனக்கு காசு கொடுக்கறதுன்னு கேட்பான். இந்த ஈனங்கட்ட தமிழனை இந்த 60 ஆண்டு காலமா முட்டா பயலாவே வச்சிருக்கு இந்த திராவிட கட்சிங்க. நான் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு 74 ஆயிருச்சு. நான் கிட்ட கிட்ட 50 ஆண்டு காலம், 48 ஆண்டு காலம் நான் திமுக காரன். எனக்கு தான் இந்த திருட்டு பேக பாம்பின்கால் பாம்பரியும் மாதிரி எனக்கு தான் இந்த திமுக திருட்டுத்தனம் தெரியும். என்னோட பேர் தம்பிதுரைங்க. நான் சொடல மாடன் கும்பிடுறவங்க. என்னோட ஒரிஜினல் பேர் மாரசாமிங்க. எனக்கு பேர் எங்க அண்ணா 1951 சென்னை கடற்கரையில வச்ச பேர் தம்பிதுரைங்க. இங்க இருக்க சுப்பிரமணிய சாமியும் இங்க இருக்க கோவிந்த சாமியும் எல்லாம் திமுக இல்லைங்க. நான் பக்கா திமுக காரங்க, திமுக பிறந்தவன். எனக்கு தெரியுமுங்க இந்த திமுக காரன் என்னென்ன தில்லுமுள்ளு பண்ணுமா, என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணுவான்னு. 60 ஆண்டு காலமா இந்த தமிழக மக்களை தமிழ் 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 தமிழ்னு சொல்றான் இல்லையா. ஒரு டிகிரி படிக்கிற புள்ளைய கூப்பிட்டு கேட்போம்யா. அந்த புள்ள ஜனவரி பிப்ரவரி வேணா கரெக்டா சொல்லிருமியா, சித்திரை வைகாசி சொல்லாதியா. தமிழ்ல எத்தனை எழுத்துன்னு கேட்டா ஆனாவனா எத்தனை எழுத்துன்னு 12 எழுத்துன்னு சொல்ல தெரியாதியா. மெய் எழுத்து எத்தனை கேட்டா 18 எழுத்துன்னு எனக்கு தெரியுமியா. கசட தவற வல்லினா எரள வரல எடையினா ஞஞன் நம்மன மெல்லினம்னு எனக்கு தெரியுமியா. இப்ப இருக்க ஒரு ஆளை கூப்பிட்டு.